Please subscribe Sadhguru Sai Creations.
எதனால் கால் பாதங்களை திரும்ப திரும்ப வெடிப்பு வந்துக்கிட்டே இருக்குது? வாதம், பித்தம், கபம். இந்த பித்தம் அதிகரிக்கும் பொழுது தான் தரைகள் வந்து ரொம்ப சூடாக இருக்குது, ஹீட்டாக இருக்குன்னா நம்ம வெறும் காலோடு நடந்து நடந்து என்ன ஆகுனா முகம் வந்து நமக்கு ட்ரை ஆகிறதோட மட்டும் இல்லாமல் அடிக்கடி வாயில் வந்து ஒரு உலர்ந்த தன்மை ஏற்படுறது. இந்த உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா காலையிலிருந்து இரவு வரைக்கும் கை கால்கள் எல்லாம் வெள்ளை வெள்ளையாக நமக்கு வந்து அந்த வியர்வை வந்து அந்த வெண்மை பூத்த மாதிரி இருக்கிறது. இந்த கால் பாதங்களில் வெடிப்பு இருக்கும் சமயத்தில் எந்த மாதிரி சிகிச்சைகள் எடுக்கலாம் அப்படின்றதும் நம்ம பார்க்கணும். Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கால் பாதங்களில் ஏற்படக்கூடிய வெடிப்பு இதுதான் பெரிய பிரச்சனையாக நிறைய பேருக்கு இருக்கும்னு சொல்லலாம். எதனால் கால் பாதங்களில் திரும்ப திரும்ப வெடிப்பு வந்துக்கிட்டே இருக்குது? சிலருக்கு வந்து வெடிப்பு ரொம்ப டீப்பாக இருக்கும். டீப்பாக போயிட்டு அதில் வந்து ப்ளீடிங் ஆகிறது பார்க்கலாம், ரத்த கசிவே இருக்குது, காலை தரையிலே ஊன முடியலன்ற அளவுக்கு கால் பாதங்களில் வெடிப்பு வந்து ஏற்படுது. பொதுவாக நம்ம உடலில் அதிகமான ட்ரைனஸ் ஏற்படுறதுக்கும் நிறைய காரணங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் கால் பாதங்கள்லேயும் இந்த ஒரு ட்ரைனஸ் ஏற்படுறதுன்னா நம்ம உடல் உள்ளுறுப்புகளில் பாதிப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது உடல் உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடியது தான். பொதுவாக பார்த்தோம்னா இந்த பித்த வெடிப்புன்னு தான் சொல்லுவாங்க காலில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி வெடிப்பு பிரச்சனைகளை. பித்தம் அப்படின்னா நம்ம உடல் உஷ்ணம். பித்தம் அதிகரிக்கும் பொழுது அது மூன்று உடல் தாதுக்கள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, வாதம், பித்தம், கபம். இந்த பித்தம் அதிகரிக்கும் பொழுது தான் நம்ம உடலில் முக்கியமாக அந்த ஸ்கின்ல அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நமக்கு தெரியுதுன்னு சொல்லலாம். ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, முகம் வந்து நமக்கு ட்ரை ஆகிறதோட மட்டும் இல்லாமல் அடிக்கடி வாயில் வந்து ஒரு உலர்ந்த தன்மை ஏற்படுறது, கை கால்கள் எல்லாம் வெள்ளை வெள்ளையாக நமக்கு வந்து அந்த வியர்வை வந்து அந்த வெண்மை பூத்த மாதிரி இருக்கிறது, கால் பாதங்களில் அதிகமான வெடிப்பு ஏற்படுறது தெரியும். இந்த பித்த வெடிப்பு, கால் பாதங்களில் வெடிப்பு அப்படின்றது பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்குது. ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. பொதுவாக ஒரு காலில் வந்து சரியான ஒரு செப்பல்ஸோ இல்லை ஷூஸோ போடாமல் வெறும் காலோட நம்ம நடந்து போகிறது இல்லை ஒர்க் பண்ணுறது, தரைகள் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கக்கூடிய ஏரியாவில் வெறும் காலில் நடந்துக்கிட்டே இருந்தோம்னா கால் பாதங்களில் அதிகமான வெடிப்பு ஏற்படுது. அதுவும் முக்கியமாக ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடிய இடத்துல தரைகள் வந்து ரொம்ப சூடாக இருக்குது, ஹீட்டாக இருக்குன்னா நம்ம வெறும் காலோட நடந்து நடந்து என்ன ஆகுனா ஸ்கின் ரொம்ப ரஃப்பாக ஆரம்பித்து அதில் எல்லாமே வெடிப்புகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும்.
உடலோட உஷ்ணத்தை குறைக்கும் பொழுது இந்த கால் பாதங்களில் வெடிப்பும் வந்து குறைய ஆரம்பிக்குது. இந்த கால் பாதங்களில் வெடிப்பு இருக்கும் சமயத்தில் எந்த மாதிரி சிகிச்சைகள் எடுக்கலாம் அப்படின்றதும் நம்ம பார்க்கணும். பொதுவாக இந்த கால் பாதங்களில் வெடிப்பு இருக்கிறவங்க பார்த்தோம்னா அந்த வெடிப்புகளே நிறைய அழுக்குகள் வந்து சேர்ந்து ஒரு மாதிரி கருமை நிறத்தில் இருக்க ஆரம்பிக்கும். முதல்ல அது வந்து நம்ம நல்லா க்ளீனாக வந்து வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு டப்பில் நல்லா தண்ணி, வெது வெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கிட்டு அதில் கால்களை கொஞ்சம் நேரம் வைக்கணும். அதில் எலுமிச்சை சாறு, கல்லுப்பு, திரிஃபலா சூரணம் மூன்றும் போட்டு அந்த தண்ணீரில் கால்களை வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்கணும். ஒரு 10-15 நிமிடம் வச்சதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். நம்ம டூத் ப்ரஷ் இருக்குது இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணியே நம்ம சாஃப்டாக இருக்கக்கூடிய டூத் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணியே நம்ம கால் பாதங்களை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடணும். இதற்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கோகனட் ஆயிலோ இல்லைன்னா விளக்கெண்ணெய் எடுத்துக்கலாம். ஒன்று தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய், ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெய் எடுத்துக்கணும். இது விளக்கெண்ணெய்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கு மற்றும் பாத வெடிப்புகளுக்கு இது எல்லாமே ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். விளக்கெண்ணெயில் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கணும். மஞ்சள் சேர்த்து நல்லா கலந்து அந்த கால் பாதங்களில் வெடிப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு 1/2 an hour இதை அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம காலை வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஆச்சு இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நாளடைவில் வெடிப்புகள் வந்து மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் அதிகமாக இருக்குன்னா அதை குறைக்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா காலையிலிருந்து இரவு வரைக்கும் நம்ம என்னென்ன வழிமுறைகள் எடுக்கிறோம். அதாவது ரொம்ப காஃபி டீ நிறைய குடிக்கிற ஹேபிட் இருக்குது, இல்லை அதிகமாக ஸ்பைசி ஃபுட்ஸ், அதாவது பச்சை மிளகாய் சேர்ந்த உணவுகள் நம்ம வந்து நிறைய எடுக்கிறோம், இல்லை நான்வெஜ் நிறைய சாப்பிட்டு தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் முழிச்சிருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களால் உடல் உஷ்ணம் அதிகரிக்குது. அப்போ டைரெக்டாக நம்மளுக்கு கால் பாதங்களை வெடிப்பு வந்து ஏற்படுது. அப்போ பொதுவாக வெடிப்பு இருக்கிறப்போ நம்ம மருதாணியை பயன்படுத்துறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. இந்த மருதாணியோட நம்ம எலுமிச்சை சாறு சேர்த்து நல்லா கலந்து கால் ஃபுல்லாக நம்ம கால் பாதம் முழுவதுமே நம்ம நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இரவு முழுவதும் அப்படியே விட்டுடலாம். ரொம்ப கோல்ட் பாடியாக இருக்குது, ஒரு சிலருக்கு ஹீட்னால தான் எனக்கு பித்தம் வந்துச்சு, ஆனால் மருதாணி வச்சாலே கோல்டு பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் ஒரு 1/2 an hour அரை மணி நேரம் இந்த மருதாணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கால் பாதங்களில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் குணமாகும். சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா கிளிஞ்சல் மெழுகு அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் சொல்லலாம். பல வருடங்களாக கால் பாதங்களில் வெடிப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கிளிஞ்சல் மெழுகை நம்ம டெய்லி அப்ளை பண்ணணும். இது வந்து ஆயின்மெண்ட் மாதிரி இருக்கும், பேஸ்ட் மாதிரி இருக்கும். இதை கால் அடியில் பாதங்களில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா தினமும் இரவு நேரத்தில் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு சிலருக்கு கால் ஆணி இருக்கும். இந்த கால் ஆணியும் வெடிப்பும் சேர்ந்து காலை தரையிலே ஊன முடியலன்னு சொல்லுவாங்க. கால் ஆணி இருக்கிறவங்களும் இந்த கிளிஞ்சல் மெழுகை பயன்படுத்தலாம். இது கூட என்ன இப்போ கால் ஆணி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பூண்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதோட எலுமிச்சை சாறு கலந்து எடுத்துக்கணும். இதை நம்ம டெய்லி கால் ஆணி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நாளடைவில் அந்த ஆணி வந்து மறைய ஆரம்பிக்கும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு அது வெளியில் வந்து விழுந்துடும். அதுக்கப்புறம் சின்னதாக புண்கள் மாதிரி இருக்க அந்த இடத்துல இந்த கிளிஞ்சல் மெழுகை நம்ம டெய்லி தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரும்போது கால் ஆணியும் மறைய ஆரம்பிக்கும். கால் பாதங்களில் வெடிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் டெய்லி அதை க்ளீன் பண்ணிவிட்டு நான் சொன்ன இந்த வழிமுறைகள் ஃபாலோ பண்ணிவிட்டு கிளிஞ்சல் மெழுகும் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா கூடிய விரைவில் கால் பாதங்களில் இருக்கக்கூடிய வெடிப்புகள், அதிகமான வேதனை தரக்கூடிய இந்த வெடிப்புகள் எல்லாமே குணமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.